மன்மோகன் சிங் அவர்கள் நிதி அமைச்சராக இருந்திருக்கிறார். பல்வேறு விதமான செயல் திட்டங்களை எல்லாம் செய்தார். ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி பதினாலு காலகட்டங்களில் தாராளமயமாக்கல் கொள்கை இந்திய அரசு அமுல்படுத்தப்பட்ட போது நாங்கள் எல்லோருமே அந்த தாராளமயமாக்கலை எதிர்த்து பேசி, மன்மோகன் சிங் அவர்களுடைய தாராளமயமாக்கல் நடவடிக்கை தவறு என்று கூட பேசினோம். எங்களை போன்ற பல்வேறு இயக்கங்கள் எல்லாம் பேசினார். ஆனால் கடந்த அந்த திட்டம் அமலான பின்பு ஐந்து ஆண்டுகள் கழித்து யார் யாரெல்லாம் அந்த பொருளாதார திட்டத்தை, தாராளமயமாக்க திட்டத்தை கடுமையாக எதிர்த்தார்களோ அவர்களெல்லாம் அன்றைய நிலையில் மன்மோகன் சிங் அவர்கள் செய்தது சரி என்று ஒப்புக்கொள்ளுகிற நிலையை இந்திய ஒன்றியத்திற்கு எடுத்து சென்றார். அவருடைய காலங்களில் ஏழை எளிய அடித்தட்டு மக்களுக்கு நூறு நாள் வேலை திட்டம் நாமெல்லாம் இங்கே பார்த்து கொண்டிருப்போம். நகர்ப்பகுதியில் நூறு நாள் வேலை திட்டம் என்பது பெரிய அளவு தாக்கத்தை ஏற்படுத்த விட்டாலும் கூட கிராமப்புறங்களில் கொண்டு வந்திருக்கிற நூறு நாள் வேலை திட்டம், அதே போன்று அரசினுடைய நடவடிக்கைகளை சாதாரண ஒரு எளிய மனிதன் கூட தெரிந்து கொள்கிற அளவிற்கு தகவல் பெறும் உரிமை சட்டம், கல்வி என்பது எட்டாக்கனியாக இருந்த காலத்தில் படிக்கிற மாணவர்களுக்கான கல்வி எந்த வகையிலும் தடைப்பட்டு விடக் கூடாது என்பதற்காக கட்டாய கல்வி உரிமை சட்டத்தோடு சேர்ந்து கல்வி கடனையும் கொண்டு வருகிற திட்டங்களை எல்லாம் இந்த நாட்டிற்கு கொண்டு வந்து இந்த நாட்டினுடைய மக்களை முன்னேற்றுவதற்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொண்டவர்.